Hello friends, welcome to our channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்திரக்கனி செலிப்ரேஷன் வீடியோலாம் கிடையாது. நந்தா வந்து ஏர்லி மார்னிங்கே வந்து ஒர்க் கிளம்பிட்டாங்க. ஸோ சும்மா இன்றைக்கி வந்து ஒரு டே ரொட்டீன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இன்றைக்கி அம்மா வருவாங்க ஊர்லேருந்து, அதெல்லாம் என்னென்ன நடக்குது, பாப்பா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜியா பாப்பா எந்திரிச்சு குளிச்சுட்டாங்க. இனி மேக்கப்லாம் பண்ணி ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட போனோம். அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு. இனி அடுத்து என்ன வேலை, பாப்பாவுக்கு டிஃபன் ஏதாச்சும் ஊட்டிட்டு அப்படியே டிவி ஏதாச்சும் பார்க்கணும், அவ்வளோதான். இப்போது சாமி கும்பிட்டாச்சா, டிவி போட்டால் டிவியில் வந்து பட்டிமன்றம் ஓடிட்டு இருந்துச்சு. பட்டிமன்றம் வந்து நான் எப்போவுமே நார்மலாகவே பார்ப்பேன். அதுவும் ஸ்பெஷலாக நம்ம முத்து அவர்கள் வந்திருக்காங்க. பார்க்காம இருக்கிறதா, இந்த ஷோவும் பார்த்துட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு பாப்பா பாருங்க விளையாடிட்டு இருக்கா.
என்னடா பண்ணுற?
பொங்கல் போயிட்டு
பொங்கல் வைக்க போறியா?
பொங்கல் பொங்கல் ஆயிடுச்சு, பொங்கல் ஆயிடுச்சு,
இங்கே பாரு, என்ன பாரு.
பொங்கல்.
அப்படியே ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருந்தோம். ஏதோ அம்மா வந்துட்டாங்க. நிறையா பொருள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஐஸ்கிரீம் வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. மேடம் வந்து ஐஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்தாங்க. ஒரே குஷி ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா, இதோ பூ வாங்கிட்டு வந்தாங்க. எப்போவுமே பூ வாங்கிட்டு வந்துடுவாங்க. பூ, அப்புறம் இது வந்து நெய். அம்மா வந்து லூஸில் வந்து நெய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நெய் சாப்பிட்ற ரெண்டு பேர் வந்து நந்தாவும் பாப்பாவும் தான். அப்புறம் நெயில் பாலிஷ். வேறு இந்த வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருந்த கத்தி. இந்த கத்தி வந்து எங்கள் அம்மாவோட அம்மா வச்சுருந்தாங்க. அதாவது எங்கள் பாட்டியோட கத்தி, தேங்காய் எடுக்கிறதுக்காக அவங்க வச்சுருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த புல்லட் ஜார் இருக்கு இல்லையா, புல்லட் மிக்சியே இல்லை என்கிட்ட, புல்லட் ஜார் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாவோட மிக்சியிலையும் வந்து செட் ஆகும்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. செட் ஆகுமான்னு பார்க்கணும். புல்லட் ஜார். அப்புறம் வந்து இது வந்து சும்மா ரஃப் யூஸ்க்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பனியன். எப்போ வந்தாலுமே இந்த மாதிரி ரஃப் யூஸ் பனியன் எல்லாமே எடுத்துகிட்டு வருவாங்க. செட்டாக பேண்ட்டு இது இருக்க மாதிரி, இந்த மாதிரி பேண்ட்டு பனியன் இருக்க மாதிரி செட்டாக எடுத்துகிட்டு வந்தாங்க. திருப்பூர் இல்லையா, திருப்பூர்லேருந்து வரும்போது நம்ம பனியன் வாங்காமல் வந்தால் எப்படி, சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. எப்படி இருக்கும்னு தெரியல.
இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று, இது இது இதோட பேண்ட்டு, அப்புறம் ஒரு செட்டு, ஒரு மூணு செட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த கலர் ஒரு மஸ்டர்ட் கலரில் ஒன்று, அதுக்கு பிங்க் கலரில் பேண்ட் ஒன்று, மொத்தம் மூணு. சைஸ் என்னமோ கொஞ்சம் பெருசுன்னு தான் தோணுது. அப்புறம் கெவுன், இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எக்ஸைட் ஆகாதவங்க கெவுன் பார்த்தோன்னே ஓடி வந்துட்டாங்க மேடம். ஐ கெவுனா, என்னை வீடியோ எடுக்கவே விடலை. டிஷர்ட்டெல்லாம் பார்த்து பார்த்து அவள் அதுவே தான் நார்மலாக போடுறாளா, அதனால் எக்ஸைட் ஆகலை. கவுனெல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி நான் அதெல்லாம் போட மாட்டேன். அப்புறம் இந்த கவுன் ஒன்று, ஸ்லீவ் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ம் உடனே போட்டாச்சு இந்த கவுனை. போட்டுட்டு அப்படியே ரேம்ப் வாக் பண்ணிகிட்ருக்காங்க மேடம். இதே மாதிரி ஸ்லீவில், இதே மாதிரினா இதே ஃபுல் மாடல் கிடையாது, இதே மாதிரி ஸ்லீவ் மட்டும் இந்த மாதிரி வர மாதிரி பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தோம். பாப்பா ஃபஸ்ட் ஃபஸ்ட் பர்த்டேக்கு ரெண்டு எடுத்திருந்தோம். மார்னிங் ஒன்று போடுறதுக்கு, ஈவினிங் கேக் பண் கேக் கட் பண் ஸோ இப்படி ரோல் ஆகுது, ஈவினிங் கேக் கட் பண்ணுறதுக்கு. அதில் வந்து மார்னிங் போடுற ட்ரெஸ் இந்த மாதிரி தான், ஸ்லீவ் இந்த மாதிரி தான் இருக்கும். கலர் வந்து ஒரு வயலட் கலரில் அந்த மாதிரி லைட்டாக அது ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது அதே மாதிரி அம்மா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, மறந்துட்டாங்க அப்படி இதே மாதிரி இருக்க ட்ரெஸ்ஸை. பட் இது வந்து ஹைட் லென்த் வந்து அதிகமாக இருக்குது. நாங்கள் அது ஒன் இயரில் எடுத்தப்போ கொஞ்சம் அது இப்போ நல்லா ஷார்ட் ஆகிடுச்சு. அதை அவள் போடவே இல்லை, ஒரு டைம் தான். அப்போ அந்த பத்து நிமிஷம் போட்டிருந்தாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க அந்த ட்ரெஸ்ஸே எடுக்க போடவே இல்லை. ஆனால் இப்போது இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இங்கே பாருங்கள் எப்படி டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அழகி லைலா அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் போடுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டாங்க மேடம். இப்போ இதை கழட்டிட்டு அந்த க்ரீன் போட்டுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் பஃப்னு இருக்கனால உள்ளே வந்து அந்த ஹனி கோம்லாம் வச்சனால ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் நேரத்துக்கு மேலே போட முடியாது. அது வந்து ஒரு மாதிரி காட்டன் பாப்கார்ன் மாதிரி தான் இருக்குது, அதனால் இது ஈஸியாக கேரி பண்ணலாம். இதில் ஒரு பேக் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த பேக் கொடுத்தாங்களே அந்த ட்ரெஸ்ஸில், அந்த பேக்குக்கு வந்து ஒரு பட்டன் கொடுக்கல. ஒரு பட்டன் கொடுத்துருந்தாங்கன்னா ஏதாச்சும் காசுக்குன்னு வச்சாங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது ஜஸ்ட் ஓப்பனாகவே இருக்குது. மற்றபடி இந்த கிளாத் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வெயிலுக்கு போட்டாலும் சரி, ட்ராவலுக்கு போட்டாலும் சரி, பாப்கார்ன் கிளாத்னால கொஞ்சம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். கம்ஃபி ட்ரெஸ் ஓகேவா? அவ்வளோதான், ஒரு வாக்கு தான் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேடம்க்கு கொலுசு வந்திருக்கு. கொலுசு ஃபஸ்ட்டு போட்டிருந்த கொலுசும் ஃபஸ்ட்டு பர்த்டே அப்போ அம்மா எடுத்துகிட்டு வந்த கொலுசும் அம்மா தான் எடுத்தாங்க. ஆக்சுவலாக இவளுக்கு எல்லாமே அம்மா தான் எடுப்பாங்க, அது வேறு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து போட்டிருந்த கொலுசும் அம்மா தான் எடுத்தாங்க. நம்ம அந்த கொலுசை வந்து போட்டுட்டு, அந்த கொலுசு வந்து ரொம்ப கருத்துருச்சு. அதெல்லாம் கம்பியெல்லாம் நீட்டிகிட்டு வந்து பாப்பா காலில் வந்து கீற ஆரம்பிச்சிருச்சுங்கனால அந்த கொலுசு எடுத்துகிட்டு அந்த கொலுசை போட்டுட்டு இப்போ ஒரு கொலுசு வந்து வாங்கியிருக்கோம். இதுதான் வாங்கியிருக்கோம் இல்லை, வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுவும் மோஸ்ட்லி அதே மாதிரி தான், ஃபஸ்ட்டு போட்டிருந்த கொலுசு மாதிரியே தான். ஃபஸ்ட்டு போட்டிருந்த கொலுசில் மேலே ஒரு லேயர் டிசைன் இருக்கும், ஒரு மாதிரி ஃப்ளார் கொம்பு மாதிரி கொம்பு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி அதே கொலுசு மாதிரி தான். செயின், செயின்குள்ளே முத்து, முத்து பக்கத்தில் செயின், அப்புறம் ஒரு முத்து, இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி போட்டால் நல்லா ஜல் ஜல்னு சவுண்டு கேட்குமா. பாப்பா எங்கே போகிறாங்க வராங்கங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லா தெரியுங்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கிட்டோம். அதுவும் இல்லாமல் அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி தான் கால் நிறைவாக கொலுசு போடணும்னு ஆசை. நல்லா கால் நிறைஞ்சி கொலுசு இருந்தால் வந்து அம்மாவுக்கு பிடிக்கும். ஃபஸ்ட்டு நான் சின்னதாக இருக்கும் போது இருந்தே அப்படி தான், ஃபுல்லாக அப்படி தான் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. நல்லா பெருசு பெருசாக பெருசு பெருசாக தான் எடுப்பாங்க. அப்போல்லாம் வந்து ஸ்டைல் என்ன இருந்துச்சுன்னா நிறைய முத்து முத்தாக வச்சு தான் இருக்கும். இந்த மாதிரி செயின் அதெல்லாம் விட நிறைய முத்து வச்சு அப்படி தான் இருக்கும். நிறைய ஜெகன்மோகினி மாதிரி நான் போட்டுட்டு சுற்றுவேன். இப்போ நான் அப்படியே ஆப்போசிட்டு, எனக்கு வந்து சவுண்டே இல்லாத கொலுசு தான் பிடிக்கும். சத்தமே இல்லாமல் அமைதியாக போயிட்டு வர மாதிரி இருந்த கொலுசு தான் பிடிக்கும். இப்போ வந்து பாப்பாவுக்கு மறுபடியும் என்ன எனக்கு என்ன என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணி பார்த்துட்ருக்காங்க. இது போட்டு நடந்தால் தான் மேடம் வந்து எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு கே தெரியுமாம்மா நமக்கு. ஃபஸ்ட்டு போட்டிருந்த மாதிரியே தான் இருக்குது, மேலே ஒரு லேயர் மட்டும் இல்லை. என்னென்னா அது வந்து வெயிட் ஜாஸ்தி. நம்ம வெயிட் ஜாஸ்தியை போட்டுட்டு அதை விட கம்மியாக எடுக்க வேண்டாம்னு பார்த்தா அதை விட வெயிட்டும் இல்லை. அது வந்து ஒன் நூற்றி பத்து வருது. அதுக்கு மேலே போட்டாலும் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு அதே மாதிரி எடுத்துட்டாங்க. மேடம் கொலுசை போட்டு ஒரே ஆட்டம். இது பரதநாட்டியம்லாம் ஆட ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்க, அங்கே போகிறாங்க இங்கே வராங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. கொலுசு எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் அவங்க அம்மம்மாவுக்கு, அம்மம்மான்னு சொல்ல மாட்டா, பானு பானுன்னு தான் பேர் சொல்லி தான் கூப்பிடுவா. அவங்களுக்கு போய் முத்த மலை பொழிஞ்சாங்க. அப்புறம் ஈவினிங் அப்படி நாங்கள் வந்து எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மாமியார் வீடு எல்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து எதுவுமே பிளான் இல்லை, நானும் பாப்பா மட்டும்தான், ஜஸ்ட் டே ரொட்டீன் மாதிரி தான் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னேன். சடனாக அம்மா வரேன்ட்டு வர கால் பண்ணாங்க. அம்மா வருவாங்கங்கிறது தெரியும், பட் இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்க அதெல்லாம் வந்து எனக்கு ஒன்றும் தெரியாது. கொலுசு வாங்கிட்டேன்னு மட்டும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் சடனாக மாமியார் கால் பண்ணி இந்த மாதிரி கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஈவினிங் மட்டும் என்னடா சும்மாவே வீட்டில் தனியாக இருக்க போகிறோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தது வந்து அப்படியே டேர்ன் ஆகி ஓகே ஈவினிங் அதுமா நரசிம்மர் கோயிலுக்கு வந்து ஈவினிங் போயிட்டு வந்தோம் எல்லோரும் சேர்ந்து.
கோயிலில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நைட் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நேராக அத்தை வீட்டுக்கு தான் போனோம். அங்கே தான் எங்களுக்கு இன்றைக்கி டின்னர். டின்னர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரி. ஏன்னா எங் இன்றைக்கி ஒன் மோர் ஸ்பெஷல் டே கூட எங்கள் அத்தைக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ இன்றைக்கி வந்து பூரி சுட்டாங்க. ஸோ அத்தை வீட்டுக்கு போயிட்டு பூரி சாப்பிட்டு அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான், என்னோடய டே வந்து இப்படி தான் போச்சு. ஸோ நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன்.
போ, அப்பாட்ட காட்டு போ.
பாய்.